இப்போ நான் வீட்டில் குழந்தை பெற்றுக்கிறதுனால வந்து என்னோட மனைவியோட விருப்பம், அவங்க வீட்டில் தான் குழந்தை பெற்றுக்கணும்னு விருப்பப்பட்டதுனால குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அந்த விஷயத்துக்கு வந்து வீட்டில் குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு, குழந்தை பெற்றுக்கிறது குற்றம்னு பொய்யா பரப்புரை செஞ்சு வீட்டில் வந்து நம்ம கிட்ட தகராறு பண்ணி என்னை அடித்து மனைவி எல்லாம் ரொம்ப சிக்கலுக்கு உருவாக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து நம்ம வழக்கு தொடர்ந்தோம். அவங்க சம்மந்தப்பட்ட சுகாதாரத்துறை ஊழியர்கள் மேலும் சம்மந்தப்பட்ட காவல்துறை ஊழியர்கள் மீது நம்ம வழக்கு தொடர்ந்து இங்கே மேட்டுப்பாளைய நீதிமன்றத்தில் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இல்லை, இவங்க நல்லதுக்காகத்தான் வந்தாங்க, மற்றபடி எது இல்லை அப்படின்னு. அப்போ நாம் உடனே நம்ம வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் போய் நாங்களும் சுய வழக்காடிகளாகவே போய் நாங்கள் எங்களுக்கான வழக்குகளை முன்னெடுத்த போது அப்போது அவங்க வந்து குற்றம் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்குதுன்னு சொல்லி இப்போ நீதிமன்றமே நேரடியாக விசாரணை பண்ணணும்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்மளோட இப்போ இந்த நம்ம மரபு சார்ந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு இங்கே நிறைய தடைகள் ஏற்படுது. நம்மளையே அறியாமல் இப்போ நிறைய த தடைகள் ஏற்படுது. அப்போ அதுக்கு கண்டிப்பாக சட்ட அறிவு தேவைங்க, அதுக்கு உங்கள் பாதுகாப்பு தேவை. நீங்கள் எடுத்துக்கிறது முன்ன இல்லை. ஏன்னா ஒரு சாதாரண இப்போ எனக்கு எது வேண்டாம், உங்கள் அரசாங்கத்திலிருந்து எதுவுமே வேணான்னு நான் போய் உட்கார்ந்து இந்த மரபு சார்ந்த வாழ்க்கை எங்கள் முன்னோர்களோட அறிவு, நம்ம முன்னோர்களோட அறிவு மூலமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை தடுக்கிறதுக்கு வர்றாங்க இல்லைங்களா? இப்போ நம்மளோட வாழ்வியல் பார்த்தோன்னா அரசாங்கத்துக்கு உதவிதான் செய்யுது. எனக்காக ஒரு டாக்டரோ எனக்காக ஒரு நர்ஸோ வேணாங்கிற, எனக்காக நீங்க உன்னோட குடிநீரும் வேணாங்கிற. அப்ப நாங்க இருக்கிற வளங்களை நிறைவா வச்சு அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிற இந்த வாழ்வியல தகர்த்தெறி இருக்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இதுக்கு ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா தேவைப்படும். நாம ஏற்கனவே இந்த வாழ்வியல ஒரு கூட்டு வாழ்வியல பதினஞ்சு குடும்பங்கள் வந்து ஒன்றிணைஞ்சு செயல்படுறதுனால இதை நம்ம மேற்கூடி முன்னெடுக்க முடியும். ஆனா இது சாதாரண ஒரு தனி மனிதனுக்கு ஏற்படும் பொழுது நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும். ஆக நான் இந்த கூட்டத்துல என்னோட விஷயங்கள் தெ சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த அறிவு நம் குழந்தைகளுக்கு போய் சேரணும். அதுக்கு எந்நேரம் அதுக்காகவே என் நிலத்துல வந்து இந்த தச்சு, குயவு, நெசவு, இரும்பு பற்ற, வேளாண்மை, மருத்துவம், வாழ்வியல் இது எல்லாமே சேர்ந்து பண்ற மாதிரி நாங்கள் வந்து கட்டமைப்பு ஏற்படுத்திக்கிறோம். அதுக்கு நெசவுக்கான குடிதல் குடில், குயவுக்கான குடில், இந்த இது கொல்லன் பட்டறைக்கான குடில், இதெல்லாமே அமைச்சிருக்கோம். யார் வந்தாலும் அங்கே தங்கி இருந்து கற்றுக்கிறதுக்கான எல்லா கட்டமைப்பும் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதனால் எல்லாரும் வந்து பயன்பெறணும். அது என்னோட வீடாக எனக்கு பே நான் கருதலை, அது பேர் தான் என்னோட டாக்குமெண்ட்டு. ஆனால் அது எல்லாத்தோட தாய் வீடாக தான் நான் கருதுறேன். நன்றி, வணக்கம்.